Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த உள்ளூராட்சி சபை முடிவுகளுக்காகத்தான் இப்ப நாங்கள் இந்த இரவு நேரத்துல உங்களை சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 56.6% வாக்களிப்பு சதவீதம் பதிவாயிருக்கு. முக்கியமான மாவட்டங்களை மட்டும் சொல்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்தில் 61%, வவுனியா மாவட்டத்தில் 60% என்று இப்படி வடக்கு பரப்புல இருக்கிறதுல வந்து ஓரளவுக்கு சராசரியாக வாக்கு வீதங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு மற்ற மாவட்டங்களோட ஒப்படைக்க. இருந்தாலும் இந்த முறை வந்த வாக்கு சதவீதங்கள் வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கின்றது. வாக்களித்த மக்களோட எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கின்ற விமர்சனம் எழுந்து கொண்டுதான் இருக்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில். அந்த வகையில இப்ப ரிலீஸ் ஆயிருக்கிற, அதாவது வெளியாகிருக்கிற சில முடிவுகளை தான் நாங்கள் பார்க்க போறோம். அதுல வந்து மாந்தை கிழக்கு பிரதேச சபை முல்லைத்தீவு மாவட்டத்தின் முடிவுகள்லாம் வெளியா இருக்கு. அதுல இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை வகிக்கின்றது. 1364 வாக்களை பெற்று 29.52% வந்து இது முன்னிலையில இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மாந்தை பிரதேச சபையில வந்து 4 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தி 990 வாக்குகளை பெற்று 21.43% இருக்கின்றது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் வந்து 808 வாக்குகளை பெற்று 17.49% இருக்கின்றது. இந்த மொத்த வாக்களிப்பு எண்ணிக்கையில மாந்தை கிழக்கு பிரதேச சபையினுடைய மொத்த வாக்களிப்பு எண்ணிக்கையில. அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி 4வது இடத்தில் இருக்கின்றது 607 வாக்குகளை பெற்று இது 13.14% வாக்குகள எண்ணிக்கை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து சங்கு சின்னத்துல போட்டியிட்டது வந்து 500 வாக்குகளை பெற்று 10.82% இருக்கின்றது. ஸ்ரீலங்கா தொழிலாளர் காங்கிரஸ், உங்களுக்கு தெரியும், இந்த கங்காருட பெரிய ப்ரொமோஷன் எல்லாம் நிறைய செஞ்சார்கள். கங்கார் சம்பந்தமாக கங்காருண்ட படத்தை சின்னமா வைத்து போட்டிட்டவர்கள் அவர்கள் வந்து 136 வாக்களை பெற்று 2.94% வாக்கள் எண்ணிக்கையாக இருக்கு மொத்த வாக்கு நிலவரப்படி. அது மட்டும் இல்லாமல் இப்ப பார்த்தது வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துடைய வாக்கள் எண்ணிக்கையை தான் நாங்கள் இப்ப பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் archunaramanathan அவர்களும் சில இடங்கள்ல போட்டியிட்டிருப்பார். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த சில இடங்கள்ல archunaramanathan அவர்கள் போட்டியிட்ட இடங்கள்ல தோல்வியை கண்டிருப்பதான தகவல்கள் வந்திருக்கின்றது. அதாவது archunaramanathan அவர்கள் தான் போட்டியிட்ட சபைகள்ல தோல்வியை கண்டிருப்பதான தகவல்கள் வந்திருக்கின்றது. அந்த வகையில அவர் அது தொடர்பான ஒரு விடயத்தையும் தன்னுடைய முகவழி புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்கின்றார். இதுவரை வந்த தகவலின்படி அவர் என்ன விஷயத்தை தன்னுடைய முகவழி புத்தகத்துல பதிவு செஞ்சார் என்றதை நான் குறிப்பிடுறேன் பாருங்க. இதுவரை வந்த தகவலின்படி நான் போட்டியிட்ட எந்த ஒரு பிரதேச சபைகளிலும் நகர சபைகளிலும் ஆசனங்கள் வெல்லப்படவில்லை. எனக்கு இது தோல்விதானே என்று ஒரு சிலர் முகப்புத்தகங்களில் பதிவிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தமிழ் விளங்கினால் வாசித்துக் கொள்ளுங்கள், வாசிக்க தெரியாவிட்டால் காத்திருங்கள். நான் தெளிவான வீடியோ ஒன்றினை என்னுடைய யூடியூப் தளத்தில் போடுகிறேன்.
நோமினேஷன் தினத்தன்று நான் வெளியே வந்தபோது ஒலிவாங்கியை வேண்டி நான் கதைத்துக் கொண்டதை மீண்டும் ஒருமுறை கேட்டு பாருங்கள். இந்த தடவை பெரும்பாலான எனது நாமினேஷன்கள் ரிஜெக்ட் பண்ணப்படும் என்று நான் கூறிய போது யாருமே அந்த பதிலை எதிர்பார்க்கவில்லை. இந்த திட்டமிட்ட சதி எனக்கு முதலே தெரிந்திருந்தது. ஆனால் பிறப்பு அத்தாட்சி பத்திரங்களின் ஒரிஜினலை கொண்டு வாருங்கள் என்று இவர்கள் திட்டமிட்டு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. பாராளுமன்றத்தில் எனது மைக்கினை புடுங்கிய போது நான் எதிர்பார்த்து கொண்டேன். அன்றைய காலையிலேயே நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா? எனது வாக்குகள் அனைத்தும் சைக்கிள் கட்சிக்கு போடப்பட வேண்டும் என்று நான் கூறியிருந்தேன். இது ஒரு அரசியல்வாதியாக நான் கூறியது இல்லை. எனது தனிப்பட்ட சுயலாபங்களுக்காக அரசியல் செய்பவனும் நான் அல்ல. அன்றைய தினம் என்னுடைய விண்ணப்ப பத்திரங்கள் நிராகரிக்கப்படும் என்பதை நான் உணர்ந்து கொண்ட போது இது திட்டமிட்ட ரீதியில் பாராளுமன்றத்தில் எனது ஒலிவாங்கினை அவர்கள் பறித்து வைத்திருந்த இரண்டாவது திட்டமிட்ட செயல் என்பதை புரிந்து கொண்டேன். அதற்கு தெளிவான ஒரு பதிலினை அரசாங்கத்துக்கு கொடுப்பதாக இருந்தால் எனது எதிரியின் எதிரியை நான் நண்பனாக்கி கொள்ள வேண்டும் என்ற அரசியலை நான் முன்வைத்தேன். இதை தெளிவாக பாருங்க, அவர் என்ன விஷயத்தை சொல்றாருண்டா, அதற்கு நான் தெளிவான ஒரு பதிலை அரசாங்கத்துக்கு கொடுப்பதாக இருந்தால் எனது எதிரியின் எதிரியை நான் நண்பனாக்கி கொள்ள வேண்டும் என்ற அரசியலை நான் முன்வைத்தேன். அதுவரை ஒரு வசனம் கூட கதைக்காத கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் கட்சிக்கு இந்த தடவை தமிழ் மக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று நான் சொல்லிவிட்டு வெளியேறியிருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அதுவரை ஒரு வசனம் கூட கதைக்காத கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் கட்சிக்கு இந்த தடவை தமிழ் மக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று நான் சொல்லிவிட்டு வெளியேறி இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். நான் நினைத்திருந்தால் இவர்கள் அராஜகம் செய்கிறார்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வெளியேறி இருக்கலாம். படிக்காத முட்டாள் அரசியல்வாதிகள் யாராவது அப்படி செய்தால் அது ஆச்சரியப்படுவதற்குரியது அல்ல. நான் படித்ததை அரசியலுக்கு பாவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீங்கள் விளங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். எனது எதிரியின் எதிரியை நண்பனாக்கி கொண்ட அன்றைய தினம், எனது எதிரியின் எதிரியை நண்பனாக்கி கொண்ட அன்றைய தினம் எனக்கு தோல்வி என்று தெரிந்த பின்னர் எனது தோல்வியை பகிரங்கமாக நான் சமூக ஊடகங்கள் வாயிலாக ஒத்துக்கொண்டேன். ஆனால் எனது தோல்வியை என்னை வஞ்சகம் செய்த எதிரிகளுக்கு வெற்றியாக இருக்கக்கூடாது என்பது எனது அரசியல். இந்த விஷயத்தை சொல்ல வாரான்றதை நாங்கள் இதுல பார்ப்போம், பார்த்துட்டு மிச்சத்தை படிப்போம். எனது எதிரியின் எதிரியை நண்பனாகிக் கொண்டேன் என்றால் கிட்டத்தட்ட அவர் சொல்ல வார என்ற பொருள் என்னென்றால், தான் சைக்கிள் கட்சியை நண்பனாகிக் கொண்டேன், அவர்களுக்கு எதிரி, அதாவது தேசிய மக்கள் சக்தியை எதிர்ப்பதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது தமிழ் தேசிய பேரவை என்று இப்ப போட்டி சைக்கிள் சின்னத்துல போட்டியிடுற அந்த கட்சியை நான் நண்பனாக்கி கொண்டேன் என்ற விஷயத்தை அவர் சொல்ல வாரார் என்றதை இதில் நாங்கள் ஊகித்துக் கொள்ளலாம்.
எனக்கு தோல்வி என்று தெரிந்த பின்னர் எனது தோல்வியை பகிரங்கமாக நான் சமூக ஊடகங்கள் வாயிலாக ஒத்துக்கொண்டேன். ஆனால் எனது தோல்வி என்னை வஞ்சகம் செய்த எதிரிகளுக்கு வெற்றியாக இருக்கக்கூடாது என்பது எனது அரசியல். உள்ளூராட்சி சபைகளை அரசாங்கத்திடம் கொடுத்து விட்டால் புதிதாக முளைக்கும் புத்த விகாரைகளை யார் தடுப்பார்? அபிவிருத்தி என்ற பெயரில் அன்ரோவின் முட்டாள்தனமான இன அழிப்பை யார் தடுப்பார்? எனக்கு அதற்கு முன்னர் இருந்த ஒரே ஒரு தெரிவு சைக்கிள் கட்சி மட்டுமே. வீடு சுமந்திரனிடமும் சாணக்கியனிடமும் சோரம் போய் விட்டிருக்கின்றது என்பதை தெளிவாக பாராளுமன்றத்தில் புரிந்து கொண்டேன். ஆதலால் வாக்குகள் திசை மாறி மறுபடியும் திசை காட்டிக்கு போகும் என்பதை எதிர்வு கூறியிருந்தேன். இங்கே தோற்று போனவனாக வஞ்சிக்கப்பட்டவனாக இல்லாமல் முதுகில் குத்தினாலும் திருப்பி குத்த தெரிந்த ஒரு படித்த அரசியல்வாதியாக சிந்தித்தேன். இங்கே தோற்று போனவனாக வஞ்சிக்கப்பட்டவனாக இல்லாமல் முதுகில் குத்தினாலும் திருப்பி குத்த தெரிந்த ஒரு அரசியல்வாதியாக சிந்தித்தேன் என்று அவர் சொல்றார். அல்ல, சைக்கிளுக்கு நான் கை காட்டிய போது பலர் என்னை வாக்கு வங்கிகளுக்கெல்லாம் போகிறது என்று வந்து கொண்டார்கள். எனக்கு எனது வாக்கு வங்கிகள் முக்கியமல்ல, இந்த அரசியலில் இருந்து உழைப்பதும் என் நோக்கமும் அல்ல. அதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போடுகின்ற தாளங்களுக்கு ஆடுவதற்கு நான் ஒன்றும் கையாட்டி பொம்மையும் இல்லை. நிதானமாக சிந்தித்தேன். ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே எனக்கு சிந்திப்பதற்கு இருந்தது. ராஜேந்திரகுமாரை நோக்கி கை நீட்டும் போது அது மொத்தமாக முழு இடங்களையும் பாதிக்கும் என்பதை கஜேந்திரகுமார் அவர் மாறி ராஜேந்திரகுமார் என்று பதிவு செஞ்சிருக்கின்றார். கஜேந்திரகுமாரை நோக்கி கை நீட்டும் போது அது மொத்தமாக முழு இடங்களையும் பாதிக்கும் என்பதை தெளிவாக அறிந்திருந்தேன். தலைவன் கரும்புலிகளை களத்துக்கு அனுப்பும் போது ஒன்றிரண்டு உயிரிழப்புகளை சிந்திப்பதில்லை. தமிழ் மக்களின் எதிர்காலமாகவே சிந்தித்தான். தமிழ் மக்களின் உயிர் தியாகங்களாகவே, உயிர் ஆயுதங்களாகவே, தமிழ் மக்களின் உயிர் ஆயுதங்களாகவே சிந்தித்தான். என்னை பொறுத்தவரை இந்த ஓரிரண்டு சபைகள் நான் வென்றதாக மார்தட்டிக் கொள்ளவில்லை. என்னை பொறுத்தவரை இந்த ஓரிரண்டு சபைகள் நான் வென்றதாக மார்தட்டிக் கொள்வதை விட அவற்றை இழந்த அரசாங்கத்தின் அராஜகத்தை வடக்கிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதே எனது நோக்கமாக இருந்தது. என்னை பாராளுமன்றத்தில் வஞ்சித்தவர்களை பழிவாங்குவதற்கு அதே நேரம் தமிழ் மக்களின் அரசியல் லாபங்களை நோக்கும் போது என் தோல்விகள் எனக்கு பெரிதாக படவில்லை. ஓரிரண்டு கரும்புலிகளை இழந்திருக்கின்றேன். ஆனால் ஆனையிறவு மீண்டும் விழுந்திருக்கின்றது. திட்ட தெளிவாக தமிழன் உரத்த குரல் சொல்லி இருக்கின்றான், யாழ்ப்பாணத்தவன் முட்டாள் இல்லை என்று. எனது தோல்வியிலிருந்து மக்களின் வெற்றியை சம்பாதித்திருக்கின்றேன். இதனால் தான் அடிக்கடி சொல்வதுண்டு, நான் வென்று கனகாலம். அரசியல் இதை எதிர்பார்த்து படித்தவனும் அல்ல, படித்ததை அரசியலுக்கு பாவிக்க தெரியாதவனும் அல்ல. நான் இன்னும் பாராளுமன்றத்தில் தான் இருக்கின்றேன். மக்கள் ஆணையிடும் போது நான் மீண்டும் மருத்துவராவதற்கு காலம் எடுக்காது. அப்போது அரசியல் ஒரு நிரந்தர மாற்றம், வந்திருக்கும் என்று அவர் தன்னுடைய இந்த தோல்விக்கான காரணத்தை சொல்லியிருக்கிறார். அதுல குறிப்பாக அவர் இந்த சைக்கிள் கட்சிக்கு என்னத்துக்காக வாக்களித்தார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து சைக்கிள் கட்சிக்கு என்னத்துக்காக தன்னுடைய வாக்களை போட வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதுக்கான காரணம் தேசிய மக்கள் சக்தி வரக்கூடாது என்பதில் தான் முழு மூச்சாக இருந்தேன் என்பதற்காகத்தான் அதுல அவர் அப்படியான விடயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார் என்று பாத்தீங்கன்னா, சுமந்திரன் அவர்களுடையும் சாணக்கியன் அவர்களுடைய கைகளில் சோரம் போய்விட்டது தமிழரசு கட்சி என்பதற்காகத்தான் தமிழரசு கட்சிக்கு என்னுடைய அதாவது வந்து தான் தன்னுடைய சபை தான் போட்டியிடாத சபைகள்ல தனக்கு வாக்களிப்பு விரும்புபவர்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்காமல் ஏன் சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னேன் என்ற காரணம் என்னென்றால், தமிழரசு கட்சி வந்து சுமந்திரனுக்கும் சாணக்கியனும் சோரம் போய்விட்டது என்ற அந்த காரணத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்ப ஒரு பெரும்பாலான ஒரு வாக்கு சதவீதம் வந்து பதிவாகாட்டிக்கும் கூட பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இது archchuna ராமநாதனுடைய கருத்து. பொதுவாக நாங்கள் இந்த பெரும்பாலும் இலங்கை முழுவதுமே மக்கள் பெரிதளவுல இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து நாட்டம் காட்டவில்லை என்கின்ற ஒரு விடயப்பரப்புல வந்து பேசப்பட்டிருந்தாலும் கூட இந்த தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகளை மக்கள் இன்னும் கைவிடவில்லை என்கிற விடயத்தை தான் இதுல எடுத்து நோக்கணும். ஒன்று வந்து அவர்கள் முன்னைய காலகட்டங்களில் என்ன விடயங்களை செய்தார்கள், அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதா என்றது வந்து வேற விஷயம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அல்லது ஒரு தேசிய பரப்புல பயணிக்கின்ற சிங்கள கட்சியை உள்ள கொண்டு வரக்கூடாது என்பதுல மக்கள் நிதானமாக நின்று வாக்களித்திருந்தார்கள் என்பது வந்து இந்த தேர்தலில் புலனாக இருக்கின்றது. அந்த வகையில தான் இப்ப பெரும்பாலான சபைகள்ல எங்களுக்கு கிடைத்த தரவுகளின்படி பெரும்பாலான சபைகள்ல வந்து தமிழரசு கட்சி முன்னிலை வகிப்பதான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இப்ப போட்டி சூழல்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, வடக்கு கிழக்கு பரப்புல இப்ப போட்டி சூழல்ல யார் இருக்கணும்னு பாத்தீங்கன்னா தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் போட்டி சூழல்ல இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வெளிவந்த தரவுகளின்படி அண்மையில முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாந்தை கிழக்கு பிரதேச சபையினுடைய தரவுகளை நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தொடர்ந்துமே இந்த உள்ளூராட்சி சபையினுடைய தேர்தல் முடிவுகளை அறிவிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்து நீங்கள் Muspaththi சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.